8 மாசம் ஆச்சுங்க சார் தண்ணி வந்து.
நாங்கள் எங்களுக்கு 300 ரூபா தான் சம்பளம். அதில் 150 ரூபாய்க்கு தண்ணி வாங்கியிருக்கிறோம். நாங்கள் குடும்பத்தை பார்ப்போமா, தண்ணி வாங்கி நாங்கள் புழங்குவோமா?
நாங்கள் வேலை வெட்டிக்கு போகாமல் தண்ணி வாங்கி குடிச்சிட்டே இருக்க முடியுமா?
நாங்களே அன்னாடும் கூலிக்கு போகிறோம். அதை கிடைக்கிற காசை வச்சு சாப்பாடு தான் செய்ய முடியுமா ஒழிய தண்ணி டெய்லி வாங்கி புழங்க முடியுங்களா?
தண்ணி இல்லாம தெரியாத கஷ்டப்பட்டு சாக வச்சாடு கொண்டாந்தாங்க. எல்லாம் வித்துக்கலாம் malainagarல எத்தனைக்கா எல்லாம் கொண்டு கொண்டு துப்பாக்கி சுட்டு தள்ளிக்காங்க எல்லாம் கொண்டு போய்.
அதாவது மனிதனுடைய அடிப்படை தேவை அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல முக்கிய பங்கு வந்து குடிநீர் தான். இந்த தண்ணீர் வந்து மதுக்கரை அடுத்த malainagar பகுதியில ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கணும். கிட்டத்தட்ட இங்க 224 குடும்பங்கள் இருக்கு. இங்க ஒரு 1000 நபர்களுக்கு மேல வசிக்கிறாங்க. இதுல குழந்தைகள், வயசானவங்க, பெண்கள்னு நிறைய பேர் இருக்காங்க. இவங்க கேட்கிற ஒரு அடிப்படை தேவை என்னன்னா புழங்குறதுக்கு தண்ணி. அதாவது அவங்க நல்ல தண்ணி எல்லாம் கேட்கலைங்க, அவங்க கேட்கறது உப்பு தண்ணியாச்சும் எங்களுக்கு கரெக்டா கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற ஒவ்வொரு வீடும் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரம்ல இருந்து 2 ட்ரம் வாங்கி வச்சிருக்காங்க. இது எதுக்குன்னா உப்பு தண்ணியை வாங்கி வைக்கிறதுக்காக. இந்த உப்பு தண்ணியை வாங்கி தரையில வச்சுட்டு இங்கிருந்து ஒரு 3 ஃப்ளோர் தூக்கிட்டு தான் போறாங்க. அந்த தண்ணி தான் புழங்குறாங்க. இன்னும் சொல்ல போனா கழிப்பறை வசதி இருக்கு, ஆனா அதை பயன்படுத்த முடியாத நிலைமை தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா கூலி தொழிலாளி தான். எல்லாரும் இங்கிருந்து நகர்ப்புறத்தை நோக்கி தான் நகர்ந்து போய் ஆகணும். நகர்ப்புறத்துல தான் வேலை நடக்குது. அப்படி இருக்கிறப்ப நகரத்திலிருந்து கொஞ்சம் ஒதுக்கப்பட்ட தூரமா கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் தொலைவுல தான் இவங்க இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு முக்கியமானது தண்ணீர். இந்த தண்ணீர் வந்து அவங்க செஞ்சு தரணுங்கிறத இவங்க பிரதான கோரிக்கை. அது மட்டும் இல்லாம இந்த தண்ணீரால அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, என்னென்ன பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க, அவங்களோட குமுறலை நம்ம வந்து அவங்க கிட்ட கேட்கலாம்.
8 மாசம் ஆச்சுங்க சார் தண்ணி வந்து. நல்ல தண்ணி 15 நாளைக்கு ஒருக்கா விடுறேன்னாங்க, அதுவும் விடுறதில்ல. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா 60 ரூபா கொடுத்து நாங்கள் தண்ணி வாங்கிட்டு இருக்கிறோங்க சார், ஒரு ட்ரம் தண்ணி. இது நாங்கள் வசதி இருந்தால் இங்கே வந்து உட்காரணுங்களா? வசதி இல்லாதனால தான் கொடுத்த இடத்துல வந்து நாங்கள் உட்காருக்கோம். நல்லா செலவு பண்ணுறதுனால ஜாலியாக இருந்தோம் அந்த தண்ணி புழங்கிட்டு. இங்கே தண்ணி இல்லாமல் 60 ரூபா கொடுத்து தண்ணி வாங்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் எங்களுக்கு 300 ரூபா தான் சம்பளம். அதில் 150 ரூபாய்க்கு தண்ணி வாங்கியிருக்கிறோம். நாங்கள் குடும்பத்தை பார்ப்போமா, தண்ணி வாங்கி நாங்கள் புழங்குவோமா? தண்ணி எடுத்து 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 கையுங்காலே இங்கே வராமல் போயிடுச்சுங்க. 3வது மாடியில் நான் இருக்கிறேன். இது என்னங்க ட்ரம்மு தண்ணி? இந்த ட்ரம்மு தண்ணி எல்லாம் நாங்கள் மேலே கொண்டு போய் ஏற்றணும், துவைக்கணும், அலாசணும்.
கடைசி வரைக்கும் எல்லாமே ட்ரம் தண்ணி தான்.
சின்ன சின்ன குழந்தைய வச்சிருக்கிறோம். எவ்வளவு தண்ணி நம்ம செலவு பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களாகத்தான் நம்மளை அனுப்பி விட்டாங்க. நாங்களாக எங்களுக்கு இந்த வீடு வேணும்னு சொல்லி நாங்க வரலையே.
தண்ணி இல்லாம தெரியாத கஷ்டப்பட்டு சாக வச்சாடு கொண்டாந்தாங்க எல்லாம் வித்துக்கலாம் malainagarல எத்தனைக்கா எல்லாம் கொண்டு கொண்டு துப்பாக்கி சுட்டு தள்ளிக்காங்க எல்லாம் கொண்டு போய் கொண்டாடி malainagarல கொண்டாடி விட்டு தண்ணி இல்லாம 10 மாசம் நாங்க படாத பாடு வருவோங்க. நீங்க எல்லாம் கொஞ்சம் தயவு செய்து தண்ணி விட மாட்டீங்களா?
எல்லா ஆபீஸ்காரையும் தான் கெஞ்சிருக்கோம், கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, தண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு படாத கஷ்டம் பண்ணிருக்கோம். வேலை தண்ணி வாங்கி குடிச்சாலும் கிடைக்க மாட்டேங்குது வேலை தண்ணி.
தண்ணியே இது இங்க கிடைக்கிறது இல்லை. நாங்கள் காசு கொடுத்தா தண்ணி வாங்குறோம். நல்ல தண்ணியும் வரதில்லை. நாங்கள் இங்கே தான் வாடகைக்கு தான் இருக்கிறோம். எவ்வளோ நாள் தண்ணி வாங்கி நாங்கள் போட முடியும்? குழந்தைங்களுக்கெல்லாம் தண்ணி வேண்டாமா? ஏன் எது பண்ண வேண்டாமா? நாங்கள் வேலை வெட்டிக்கு போகாமல் தண்ணி வாங்கி குடிச்சிட்டே இருக்க முடியுமா?
சின்ன குழந்தைகளை எல்லாம் வச்சு பச்சை மக்கா ஒரு தடவை இல்லாம 4 டைம் பாத்ரூம் போங்க. வீட்டுக்குள்ள குசியும் தந்துட்டு தண்ணி இல்லாட்டி நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பாக்க. நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுங்களா? எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, அதையும் பார்க்கணுமல்ல. எனக்கும் வேலை இல்லை, நான் வேலைக்கு போனா தான் எனக்கு தண்ணி வாங்க முடியும். உப்பு தண்ணி தாங்க நாங்க வாங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் 300 ரூபாய்க்கு தண்ணி வாங்கணும்.
உப்பு தண்ணி தான் வாங்கிட்டு இருக்கோம்.
நல்ல தண்ணி குடிக்கிறதுக்குள்ள என்ன?
குடிக்கிறதுக்கு வந்து 20 நாளைக்கு வரைக்கும் வருது.
குடிக்கிறதுக்கும்
ஒரு வீட்டுக்கு 5-5 குடம். அந்த 5-5 குடம் லைன் வர்றதுக்குள்ள நாங்க கொண்டு போய் மேல கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு வரணும். நாங்க வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள பகல்ல விட்டா எங்களுக்கு அதுவும் கிடைக்காது. நாங்க வர்றது 7 மணி 6:30 மணி ஆகும். எங்களுக்கு அந்த தண்ணியும் கிடைக்காது.
சொந்த வீட்டுல இருந்து இப்படி தண்ணி இல்லாம நாங்க சாகுறோம். வயசாயிரும் நாங்கெல்லாம் எங்க போய் தண்ணி மோக்கிறதுங்க? வேலைக்கு கொடுத்து வாங்குறதுக்கு பொருள் வேணும் இல்லைங்க, காசு வேணும் இல்லைங்க. எங்களுக்கு தண்ணி கொடுங்க சாமி, ஆள் போட்டு எங்களுக்கு தண்ணி விடுங்க.
சரி.
இல்லாட்டி எங்க குடிசைகளுக்கே எங்களுக்கு எழுதி கொடுத்துருங்க. நாங்க போய் எப்படியே ஓலை கீழே எல்லாம் போட்டுங்க. நாங்க மேய்ஞ்சு அங்க இங்க இருந்து கரமுங்க, இங்க இருக்க முடியாதுங்க சாமி.
இது 8 மாசம் ஆச்சுங்க தண்ணி வந்து. அப்புறம் ரசீது வந்து எங்களுக்கு வரி போட்டாங்க. வரி போட்டதுக்குள்ள ரசீதுக்கு எங்களுக்கு தரல. அதனால நாங்கள் வந்து அதுக்குள்ள 250 வீடு இருக்குங்க. 250 வீட்டுக்கு 100 100 ரூபா வசூல் பண்ணிட்டாங்க. வசூல் பண்ணதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி யாரில் சுண்டக்காமுத்தூருக்கு போகிறதா, எந்த அதிகாரிகிட்ட போகிறது, எந்த கவுன்சிலர்கிட்ட போகிறது, எதுவுமே தெரியலிங்க. நாங்கள் சுண்டக்காமுத்தூருக்கு போனால் பேரூர் போங்கிறாங்க, பேரூர் போனால் செல்வபுரம் போங்கிறாங்க, செல்வபுரம் போனால் மயில்கல் போங்கிறாங்க, மயில்கல் போனால் மதுக்கரை போங்கிறாங்க. எங்கே போகிறதுங்க சார்? ஒன்றுமே தெரியல. எங்களுக்கு இல்லாமல் அந்த வார்டு உங்களுக்கு இல்லை உங்களுக்கு இல்லைன்னு துரத்தி துரத்தி விடுறாங்க. போகிற பக்கமெல்லாம் இதே பொழப்பு தான் எங்களுக்கு.
கேட்டதுக்கு இங்க தண்ணி ஒரு தடவை சொன்னாங்க ரிப்பேருன்னு சொன்னாங்க. இன்னொரு டைம் சொன்னாங்க பைப் போடணும்னு சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஆளை நிறுத்தணும், ஆள் இல்ல தண்ணி விடுறதுங்கிற. நாங்க எத்தனை டைம், நாங்க 10 டைம் போயிட்டு போயிட்டு வந்தாச்சு. பஸ்ஸும் இங்க நேரமான இங்க பஸ் இல்ல.
கலெக்டர்கிட்ட போனாங்க சார். கலெக்டர் போங்கம்மா பின்னாடி ஆள் அனுப்புகிறோம். நாங்கள் நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. ரெண்டாவது இங்கே குடிசுவாரி ஆஃபீஸுக்கு போனோம், அவங்களும் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. போம்மா பின்னாடி வர்றோம் பின்னாடி வந்து அங்கேருந்து குழி நோண்டி இந்த கடைசி வரைக்கும் கொண்டு வந்தேன்னாங்க. அப்புறம் பார்த்தா லாரி வந்தது உடஞ்சி போச்சு அப்படின்னு இதையும் ஒரு சாக்காடை சொல்லிட்டு இருக்காங்க. moter ரிப்பேர்னா 3 லட்சம் ரூபா வேணுங்களாமா. 3 லட்சம் எங்ககிட்ட கேட்டால் எங்கேருந்து கொடுப்போம்? அது கவர்மெண்ட் பண்ணணும்.
நகர பகுதியிலிருந்து குடிசை மாற்று வாரியம் மூலியமா இங்க ஒரு வீடு தந்து அவங்களோட வாழ்க்கையை மேம்படும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது வந்து இப்ப கேள்விக்குறியா இருக்கிறதால நாங்க பழைய இடத்துக்கே போயிடுறோம், அங்கிருந்த வசதியே எங்களுக்கு போதுமானதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
என்னன்னா தண்ணி ஏதோ பிரச்சனை, தண்ணியே வர்றதில்ல.
உப்பு தண்ணியெல்லாம் 60 ரூபாய்க்கு வாங்கி ஊத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க.
ம்.
அதான் என்ன பிரச்சனை?
ம். அந்த போர் வந்து ஈல்டு ஒன்று கம்மியாக இருக்குது இப்போ இந்த ட்ரை சீசனால். அது அன்றைக்கி ஒரு லென்த் இறக்குனாங்க, ஓரளவுக்கு ஒரு 2 மாதம் வந்தது. இன்னொரு அரை லென்த்தை ஒரு லென்த்தை அன்றைக்கே சேர்த்து இறக்க சொன்னோம். அது இறக்காம இல்லை ஒரு போர் போடணுன்னா நாங்கள் டெண்டர் வைக்கணும், அந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குங்க.
ம்.
அதுக்கு அமௌண்ட் வாங்கணும். அந்த இன்னொரு வந்து எக்ஸ்ட்ரா வந்து முனிசிபாலிட்டி ஏரியாவிலேருந்து ஒன்று போட்டு வந்தோம் ஒரு லைனு. அதை அவங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டோம்.
சரி.
ஆனால் அதில் வந்து இன்னும் 2 ஸ்கீமுக்கு அந்த ஷார்ட்டேஜ் இருக்கிற ஸ்கீமுக்கு போயிட்டுருக்குது. அங்கே 4000 வீட்டுக்கு போயிட்டுருக்குது. அவங்க வந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, எனக்கே ஷார்ட்டேஜ் இருக்குன்னு கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க.
ம்.
அதனால் ஒரு போர் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
இதுக்கு குடிசை மாற்று வாரியம் தான் ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த மக்களுடைய இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணணுங்கிறதா இங்க எல்லாத்தோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.